அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இன்றைக்கி ஒரு ஹாப்பியான வீடியோ போட வரல. நாங்கள் இன்றைக்கு ஒரு அவேர்னஸ் வீடியோ தான் போட வந்திருக்கிறோம். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் எங்கள் நாட்டு நிலைமை இப்போ எப்படி இருக்குன்னு. நாங்கள் எல்லாருமே இப்போ ஒரு மோசமான காலநிலைக்கு முகம் கொடுத்து கொண்டிருக்கிறோம். கடந்த 3 நாட்களாக ஸ்ரீலங்காவில் தொடர்ந்து மழை பெஞ்சு கொண்டே இருக்குது. அதனால விவசாய தொழிலாளர்கள், கடற் தொழிலாளர்கள், கூலி வேலை செய்கிறாக்கள், அது மாதிரி எல்லா தொழில் செய்கிறாக்களுக்குமே வருமானத்துக்கு வழி இல்லாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பாடசாலைகளும் மூடப்பட்டு ஏ லெவல் எக்ஸாம் கூட பித்தல்ல போடப்பட்டிருக்கு. அது மட்டுமல்ல, உங்களுக்கு வாட்ஸ்அப் சோஷியல் மீடியாவில் பார்த்தாவே விளங்கும் வெள்ளம், மண் சரிவு, அனர்த்தங்கள் இதுகளை மட்டும் பற்றி தான் இப்போ வந்து கொண்டே இருக்குது. அதனால பார்க்கொள்ளே கவலையாக இருக்குது. இதுவரைக்கும் 18 மாவட்டங்கள் பாதிப்படைஞ்சிருக்கு. 67,000 குடும்பங்கள், 2,37,000 மக்கள்கள் பாதிப்படைஞ்சிறாங்க. இதுவரைக்கும் 5 பேருக்கு மேல மரணம் அடைஞ்சிறாங்க, 6 பேருக்கு மேல காணாம போயிட்டாங்க. இப்ப பொருளாதார வசதி இருக்கிறவங்க கூட அவங்களுக்கு கூட உண்றதுக்கும் உடுக்கிறதுக்கும் கஷ்டமா இருக்குது. ஏண்டா அவங்களோட வீடு ஃபுல்லா தண்ணியா இருக்குது. அவங்களால அவங்களுக்கு ஒழுங்கா இருந்து சாப்பிடவும் மேலாம இருக்குது, ஒழுங்கா ஒரு உடுப்பை மாத்திக்கொள்ளவும் மேலாம இருக்குது. இப்ப எங்க நாட்டில் இருக்கிற நிலைமையினால வசதியான வசதி இல்லாதவங்க பிரிச்சு இல்லாம எல்லாருக்குமே இப்போ இது அனர்த்தத்துல பாதிக்கப்பட்டு தான் இருக்கிறாங்க. முஸ்லிம்களாகிய நாங்க இந்த அனர்த்தத்தை எப்படி எதிர்கொள்ளணும் அப்படின்றத இந்த வீடியோல பார்க்க போறோம். நாங்க இப்படி அனர்த்தங்கள் வாரத்துக்கு எங்களுக்கு நிறைய காரணங்கள் சொல்லலாம். என்ன இருந்தாலும் இஸ்லாம் என்ன சொல்லுதுண்டா, இப்படி அனர்த்தங்கள் வாரது மனிதர்களை சோதிக்கிறதுக்குன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. இத சூரத்துல் பகரால 155வது வசனத்தை பார்த்தா உங்களுக்கே விளங்கும். நிச்சயமாக நாம் உங்களை ஓரளவு அச்சத்தாலும் பசியாலும் பொருள்கள், உயிர்கள், விளைச்சல்கள் ஆகியவற்றின் இழப்பினாலும் சோதிப்போம். ஆனால் பொறுமையுடையோருக்கு நபியே நன்மாராயம் கூறுவீராக. சூரத்துல் பகரா 155வது வசனம். அதோட அடுத்த வசனத்தையும் பார்ப்போம். பொறுமை உடையோராகிய அவர்களுக்கு துன்பம் ஏற்படும் போது நிச்சயமாக நாம் அல்லாஹுக்கே உரியவர்கள், நிச்சயமாக நாம் அவனிடமே திரும்பிச் செல்வோம் என்று கூறுவார்கள். இதைத்தான் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்றாங்க. பொதுவா நாங்க எப்ப இந்த வார்த்தையை யூஸ் பண்ணுவோம்? ஒரு ஜனாசா ஒண்ணு கேள்விப்பட்டா தானே யூஸ் பண்ணுவோம். ஆனா குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான்டா, பொறுமையுடையவர்கள் துன்பம் ஏற்படும் போது இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு தான் சொல்லுவாங்கன்னு சொல்றாங்க. அப்ப நாங்களும் எங்களோட வாழ்க்கையில என்ன துன்பம் ஏற்பட்டாலும் இது பிறகு இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் அப்படின்னு சொல்ல மறக்கப்படாது. அல்லாஹ் இதை சோதனைகள் மூலமாக அடியார்களை தன்பால் நெருங்க செய்யற, அவங்களோட ஈமான புதுப்பிச்சிரு, பாவங்கள்ல இருந்து அவங்கள தவிர்த்து கொள்ள வச்சிரு, ஏனையாக்களுக்கு இதை ஒரு படிப்பினையா எடுத்து காட்டுற. இதுல பொறுமையா இருந்தா அல்லாஹ் அவங்களுக்கு அந்தஸ்தா உயர்த்தி கொடுப்பான். இது இல்லாம வேற எதையுமே அல்லாஹ் இந்த சோதனைகளால நாடல.
இது அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு மட்டும் இல்லை, பாதிக்கப்படாதவர்களுக்கும் ஒரு பெரிய சோதனை தான். இப்போ அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டவர்கள் பிசிக்கலா பாதிக்கப்பட்டாச்சு. இப்ப அனர்த்தத்துல பாதிக்கப்படாதவர்கள் எப்படி அவங்கள ஹெல்ப் பண்ண போறாங்க, எப்படி அவங்கள மேல ரியாக்ட் பண்ண போறாங்கன்னு அல்லாஹ் கட்டாயம் பார்ப்பான். இத நிறைய பேர் சோதனையா கருதுறதே இல்லை. ஆனா இதுதான் பயங்கரமான சோதனை. ஆகவே நாங்க எப்படி நடந்து கொள்ளணும்னு ஏண்ட அறிவிக்கப்பட்ட சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்றேன். முதலாவது, பாதிக்கப்பட்ட எங்கள் சமூகத்தாக்களுக்கு நாங்கள் கட்டாயம் துவா கேட்கணும். அதாவது எப்படின்னா, பொறுமையை கொடுக்கணும், அவங்களோட ஈமான உறுதியாக்கி வச்சோணும், அவங்களுக்கு முந்தி இந்த மாதிரியே ரிஸ்கை கொடுக்கணும், அவங்களுக்கு இந்த அனர்த்தத்தால ஒரு நோய் நோம்பலுமே வரப்படாது அப்படின்னு துவா கேட்கணும். அதோட இந்த நாட்டோட காலநிலை சீராக அமைஞ்சி இந்த நாட்டில் இருக்கிற மக்கள் எல்லாரும் சந்தோஷமாக வாழணும்னு நாங்க துவா செஞ்சுக்கிறோம். அதோட அமைப்பு ரீதியாக நிறைய பேர் வெள்ள நிவாரணத்துக்காக பணம் பொருட்களை சேகரிப்பாங்க. அதுக்கு நாங்க முழுமையான ஒத்துழைப்பை கொடுக்கணும். அதுல பணம் பொருள் மட்டும் இல்லாம எங்களோட உடல் உழைப்பையும் நாங்க கொடுக்கணும். இப்ப நிறைய பேர் வீடுகள்ல கிளீன் பண்ற வேலைகள் இருக்கும். எங்களோட உறவினர்கள் சொந்தக்காரர்கள் அப்படி இருந்தா நாங்க போய்த்து கட்டாயம் உதவி செய்யணும். இப்போ நிறைய பேர் சோசியல் மீடியால போட்டோ வீடியோகள் போடுறதும் கமெண்ட் பண்றதுமே வேலையை வச்சுக்கிறாங்க. அப்படி மட்டும் இல்லாம அல்லாஹ் எங்களுக்கு தந்த அருள்களை நாங்க அல்லாட வழியில செலவு செய்யணும். ஏண்டா மறுமை நாள்ல நிச்சயமாக அல்லாஹ் அதை பத்தி விசாரிப்பான். இப்ப அருள்கள் என்று சொன்னோடனே எல்லாருமே பணம் மட்டும்தான் அருள்னு நினைச்சு கொண்டிருக்கிறார். பணமும் ஒரு பெரிய அருள் தான், இருந்தாலும் அது மட்டுமல்ல அருள். இப்ப உதாரணத்துக்கு சொல்றேன்டா, அறிவு, ஆரோக்கியம், சமூக அந்தஸ்து, நேரம், இது மாதிரி நிறைய சொல்லிக்கொண்டே போகணும். இது மாதிரி நிறைய அருள்களை ஒவ்வொருத்தருக்கும் தந்துடுறான். இப்போ உதாரணத்துக்கு ஒரு பள்ளி போர்டில் இருபத்தொரு வச்சுக்கோங்க. அவர் பள்ளி போர்டில் பேசி ஒரு பிளானிங் ஒன்று போடலும், இது அனர்த்தத்தில் ஆட்களுக்கு எப்படி ஹெல்ப் பண்றாங்க. இப்போ உதாரணத்துக்கு ஒரு ட்ரை ரேஷன் ப்ராஜெக்ட்னு வச்சுக்கோங்க. பணம் ஈரவங்க அதுக்கு பணத்தை கொடுத்து ஹெல்ப் பண்ணலாம். நேரம் மீறவங்களும் அதுக்கு போய் பேக் பண்றதுக்கும் அதை டிஸ்ட்ரிபியூட் பண்றதுக்கும் ஹெல்ப் பண்ணலாம். இப்படி கூட்டாக வேலை செஞ்சாதான் இந்த சோதனையை வெற்றிகரமாக முகம் கொடுத்து அல்லாட திருப்தியை பெற்றுக்கொள்ளணும். இது நான் ஒரு உதாரணம் தான் சொன்னேன். நீங்க ஒவ்வொருத்தரும் உங்களோட இடத்திலிருந்து உங்களுக்கு அல்லாஹ் தந்த அருளால வச்சு நீங்களே யோசிச்சு பாருங்க, இத சோதனையை எப்படி முகம் கொடுக்கிறது என்று. வல்ல நாயன் எம்மையும் எமது நாட்டையும் அனர்த்தங்களிலிருந்து பாதுகாப்பானாக. அனைத்து வகையான சோதனைகளையும் வெற்றிகரமாக எதிர்கொண்டு ஈருலகிலும் வெற்றி பெற அல்லாஹ் கிருபை செய்வானாக. இந்த பதிவை மறக்காம கட்டாயம் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. ஜஸாக்கல்லாஹு ஹைரன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.